என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டம் இன்று என்னை காண்பதின் மூலமாக என் குழந்தை உனக்கு இந்த பேரதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற ரகசியம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு விஷயம் முழுமையான பலனை உனக்கு பெற்றுக் கொடுக்க போகின்ற நாள் என் குழந்தையே. பொதுவாக இந்த அம்மாவினுடைய கண்களை நீ கண்டால் நீ செய்திருக்கின்ற செயல் உனக்காக அத்தனை பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பது உண்மை. அதை நீ எந்த அளவிற்கு நல்ல மனநிலையோடு பெற்றுக்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையானது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அவ்வப்போது வரலாம். ஆனால் பேரதிர்ஷ்டம் என்பது எப்போதாவது ஒரு முறைதான் கிடைக்கும். அப்படி கிடைக்கின்ற நேரத்தில் அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் மேலும் மேலும் நம் வாழ்க்கையில் வராமல் செல்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். திரும்ப திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம் வாய்ப்புகள் ஆயிரம் உருவாகலாம். ஆனால் பேரதிர்ஷ்டம் என்பது ஒரு முறைதான் கிடைக்கும். அப்பேற்பட்ட பேரதிர்ஷ்டத்தை தான் என் குழந்தைக்கு நான் பெற்றுக்கொள்கின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அம்மா உனக்கு இதை கொண்டு வந்ததற்கான ரகசியம் என்ன தெரியுமா? உண்மையாகவே எந்த ஒரு வாழ்க்கையிலும் அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு குழந்தை தன்னுடைய உழைப்பை முழுமையாக ஏற்படுத்தி ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு குழந்தை தான் செய்வது எல்லாம் தெய்வத்தினுடைய பார்வையில் நடக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே நாம் பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும். நாம் சிறு தவறுகளை செய்தாலுமே அது தெய்வத்தின் கண் பார்வையில் விழும் என்று எண்ணி உண்மையாகவே தெய்வத்தின் மீது முழுமையான அன்பு கொண்டு செயல்படுகின்றதோ அந்த குழந்தைக்குத்தான் இந்த பேரதிர்ஷ்டம் கிடைத்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. மனதில் எப்பொழுதும் நேர்மையான எண்ணங்கள், அடுத்தவர்களுக்கு ஒருபொழுதும் கெடுதல் நினைக்கக்கூடாது என்று யோசிக்கின்ற விஷயங்கள், யாரும் நம்மால் கண்ணீர் சிந்திவிடக்கூடாது என்று நினைக்கின்ற எண்ணங்கள் என்று இவையெல்லாம் தான் உன்னை வாழ்க்கையில் இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வத்தை காண்பதோ, தெய்வத்தின் அருளை பெறுவதோ, தெய்வத்தின் வாக்கினை கேட்பதோ என்பது எந்த ஒரு சாதாரணமான மனிதராலும் முடியாத ஒரு காரியம்.
உன்னை வைத்து ஒரு பொருளை வைத்தும் அதை விலக்கி வாங்கிவிட முடியாது. விஷயம் உண்மையாகவே நீ தெய்வத்தின் மீது கொண்ட அன்பு உண்மையாகவே இருந்தால், தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை, உனக்காக தெய்வம் இருக்கின்றது என்று நீ சொல்கின்ற வார்த்தைகள் என்று இவையெல்லாம் தான் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த அம்மா என்னுடைய கடைக்கண் பார்வையானது உன்மேல் பட்டுவிட்டது உண்மை. உனக்கு இனிமேல் என்ன நடத்தி கொடுக்க வேண்டும், என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதை சற்று நீ யோசித்துப்பார். உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களை எப்படி முடித்து கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் என்னுடைய கவனம் முழுமையாக இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, நீ எதற்காகவும் வருந்தாமல், எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வேதனைப்படாமல், உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமான நிகழ்வுகளும் உன்னை வாழ வைப்பதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் குழந்தை சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் இருந்துப்பார். முதலில் யார் ஒருவருக்கு மனதிற்குள் நாம் கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு போதும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றதோ அவர்களுக்கு வாழ்க்கையில் தெய்வம் அதிகமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இந்த வாழ்க்கை நீ எனக்கு கொடுத்ததை விட அதிகமாக உனக்கு கொடுக்கும். என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் இந்த தெய்வமானது நீ மனதை குளிர வைக்க எவ்வளவு விஷயங்களை செய்தாலும் அதையெல்லாம் நிச்சயமாக கணக்கில் வைத்து உனக்கு அதைவிட அதிகமாக நீ வேண்டிய விஷயங்களை, நீ விரும்பிய விஷயங்கள் என்று எல்லாமும் இந்த தாயானவள் என் மூலமாக உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, பொன்னையும் பொருளையும் நீ எதிர்பார்க்கவில்லை. நீ எதிர்பார்ப்பது எல்லாமே சில உண்மையான உறவுகள், சிலர் என்னுடைய உண்மையான முகங்கள். அதாவது அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் அதை உனக்கு காண்பித்து கொடுக்க சொல்கின்றாய். இந்த தாயானவள் என் மூலமாக உன்னை நான் அதை செய்து கொடுப்பேன். என் குழந்தையே, பொருளையோ நீ எதிர்பார்க்கவில்லை, அதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றுவேன். என் குழந்தை எல்லாவற்றையுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமும் நிறைவேறிவிட்டால் போதும் என்று நீ யோசிக்கின்றாய். அப்படி நீ யோசிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, துன்பங்களையும் துயரங்களையும் வாழ்க்கையில் கொடுத்துவிட்டது என்று வருந்தாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் எடுத்து நீ மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் மறந்துவிடாதே.
யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாதபடி நல்லதை மட்டுமே தொடர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும். நல்ல நேரம் என்பது எப்பொழுது யாருக்கு வரும் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் குழந்தை வாழத் தொடங்க வேண்டும். கஷ்டங்கள் உன்னையன்றி வேறு யாருக்கும் இல்லை என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு எல்லோருக்குமானதுதான் நமக்கும் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். துன்பங்களும் துயரங்களும் வாட்டி வதைத்த நேரம் உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கின்றேன். அதற்கு காரணம் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை. இந்த தாயானவள் என் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. துன்பமும் துயரமும் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிரந்தரம் என்று நினைத்து விடாதே. எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக ஒரு நாள் நீங்க எல்லா விஷயங்களும் ஒரு நாள் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தும். காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்பதனை புரிந்து கொண்டால் எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற மனப்பான்மை உனக்குள் வந்துவிடும். இன்று இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதம் உன்னால் மறக்க முடியாத விஷயமாக இருக்கும். எளிதில் யார் கண்களுக்கும் பட்டுவிடாது. சற்றென்று என்னை என் கண்ணை நீ கண்டுவிட மாட்டாய். அதனால் நான் உனக்கு காண்பித்து இருப்பதை நீ சரியாக உணர்ந்து கொண்டு நமக்கு இன்று அதிசயம் நடக்கும் என்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இன்று உன் கண் முன்னால் நடப்பதற்கு இது மிகப்பெரியதொரு பாலமாக இருக்கும் என்று உனக்கு அமைந்துவிடும். எல்லோராலும் இதை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பாவங்களினுடைய பலன்கள், அதாவது கர்ம பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது கண்ணில் படுவது சற்று கடினம்தான். புண்ணிய பலன்கள் அதிகமாக வைத்திருப்பவர்கள், பல புண்ணியங்களை மேலும் மேலும் சேர்த்து கொண்டிருப்பவர்கள், முடியாதவர்களுக்கு உதவி செய்பவர்கள், மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றுபவர்கள் என்று யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இது கண்டிப்பாக கண்ணில் படும். என் தங்கமே, என்னை கண்டதும் உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை பெரிய நன்மைகள் செய்து கொடுக்க போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கானது ஒவ்வொரு நாளும் உன்னை வந்து சேரும் என்பதனையும் தெரிந்து கொண்டு நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒருவரினுடைய ஆத்மாவானது உன்னோடு பேசுவதற்கு ஆசைப்படுகின்றது. என் தங்கமே, நான் உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன்.
அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று நான் உன் அம்மா மனமகிழ்ச்சியில் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுது இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்கின்றாயோ அப்பொழுதிலிருந்து எண்ணி ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வு ஒன்றினை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அதிமுக்கியமான பிரச்சனையை நான் முடித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய வாக்கினை முழுமையாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் இன்று இந்த அம்மாவினுடைய பார்வைக்கு தெரிய வந்து விட்டது. நான் உன்னுடைய பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொண்டேன். என் பிள்ளை, நீ என்னை பார்க்கும் பொழுதே உன் மனதில் ஓடுகின்ற அத்தனை விஷயங்களும் எனக்கு தெரிய வந்துவிடும். அதை இப்பொழுது என் பிள்ளை நீ சரியாக செய்துவிட்டாயானால் இந்த அம்மாவினை கண்டு கண்கலங்கி நின்றாய் அல்லவா, அம்மா உன்னைத்தானே எல்லாமுமாக நீ நம்பியிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று எனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவினிடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று, ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க